எல்லோருக்கும் மாலை வணக்கம். மக்களுக்கு உதவுறோம் என்ற பெயரில் யாருமே எந்த அரசியல்வாதியுமே கொள்ளை அடிக்காதீர்கள். ஏழை மக்கள் பாவம், ஒரு வேளை உணவுக்காக கரைச்சல் படும் மக்களின் வயிற்றில் அடிக்க வேண்டாம். நான் அரசியலுக்கு வந்தால் அது இது செய்து தாரோம் என்று இனிக்க இனிக்க பேச தெரியுது தானே, அப்போ அதை ஏன் இறுதி வரை காப்பாற்ற தெரியவில்லை? மக்களே, நீங்க சொல்லுங்க, உங்கள் அரசியல் எதிரி யாரு, கொள்கை எதிரி யார் என்று. அதனால்தான் எதிரி யார், துரோகி யார், கொள்ளை அடிக்கிறவன் யார் என்று சொல்லிவிட்டு தான் அரசியலுக்குள்ள குதித்தவர் எங்களது எம்பி Dr.archuna Ramanathan. அவர் பற்றி தான் பேச போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். சரியா? அந்த எதிரிகள் சரியா, அந்த அவருக்கு எதிரிகள் யார், கொள்ளையடிக்கிறவன் யார் என்று தெரிஞ்சுதான் இன்றைக்கு அரசியலில் குதிச்சிருக்கிறார் எங்களோட டாக்டர். அந்த எதிரிகள் இப்போ இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அரசியல் களத்தில் இருப்பவர்களைத்தான் சுட்டி காட்டுகிறார். சும்மா அரசியலில் இல்லாதவங்களையும் அரசியலுக்கும் அவங்களுக்கும் சம்மதமே இல்லாதவங்களையும் எதிர்க்கிற எண்ணம் டாக்டர் அர்ச்சனாவுக்கு இல்லை. ரேடியோக்காரர், பத்திரிகைகள், சமூக வலைத்தளங்கள் தம் அறிவுக்கு ஏற்ப கருத்துக்களை அரைகுறை விளக்கத்துடன் பக்கச்சார்புடனும் வெளியிடும் போது அவற்றையெல்லாம் அர்ச்சுனா எம்பி பொருட்படுத்த மாட்டார். ஒரு தூசளவும் சிந்திக்க மாட்டார். உண்மையாய் நேர்மையோடு சுய கட்டுப்பாட்டோடு இருக்கிற எந்த மனிதனும் அப்படியான தளங்களில் இருந்து வரும் கருத்துக்களை நம்ப மாட்டோம். டாக்டர் எல்லா வதந்திகளையும் விமர்சனங்களையும் கேட்டுவிட்டு பொறுமையாகத்தானே இருக்கிறார். அப்படியே விட வேண்டியது தானே. சும்மா வாய வாயை தோண்டும் போது அவரும் சில வார்த்தைகளை விட வேண்டித்தானே வரும். மற்ற கட்சிகள் மட்டும் எப்படி பேசுகிறார்கள், செந்தமிழா பேசுகிறார்கள் சொல்லுங்கள். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி, இளங்குமரன் எம்பி, எங்க அமைச்சர் ஸ்ரீதரன் எல்லோரும் என்ன வார்த்தைகள் பிரயோகிக்கினோம்? எனக்கு தெரியவில்லை. பாராளுமன்றத்திலே எல்லா கூத்துக்களையும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறோம். டாக்டரை மட்டுமே அழுத்தி சொல்லுகிறீர்கள். கஜேந்திரகுமார் எம்பி மட்டும் கதைத்தவ சரி சரியா? கஜேந்திரகுமார் எம்பி அந்த டிசிசி கூட்டங்கள்லையும் பாராளுமன்றங்கள்லையும் கதைக்கிறது மட்டும் சரியா சொல்லுங்கோ? அவைக்கு மட்டுமா வாயிருக்கு இஷ்டத்துக்கு கதைக்க? டாக்டரின் அம்மாவை இழுத்து கதைத்ததால கதைத்ததால தானே என்ன தகுதி அவைக்கு இருக்கு? ம் டாக்டர் என்றபடியால் பேசாது இருந்தார். பார்க்கிற எங்களுக்கு எப்படி கோபம் வருகுது? படித்த மனுஷனுக்கு பண்பாடு இல்லையா? படித்தவனுக்கு பண்பாடு பற்றியும் வகுப்பெடுக்கணும். ஐந்து வருடம் பல்கலை பல்லை கடிச்சிட்டு பொறுமையாக இருக்கிறோம்.
ஏன்னா எல்லாவற்றுக்கும் ஒரு அளவு இருக்குது. டாக்டர் எம்பி அர்ச்சனா மீது வீண் பழிகளை அர்த்தமே இல்லாமல் அர்த்தமே இல்லாமல் போடுறீங்களே. ஆ, அவருடைய ஆதரவாளர்களுக்கும் கோபம் பெறும். டாக்டர் தனது மன்னிக்கும் ஆற்றலால் பேசாமல் இருந்தாலும் நாங்கள் விட மாட்டோம். ம் ஆ ஆ ஏன் இப்படி எல்லாரும் இருக்கிறீர்கள்? ம் டாக்டர்கிட்ட நல்ல பக்கங்களை பார்க்குறீர்கள் இல்லையே? ம் ம் சொல், நினைச்சு பாருங்க. என்ன சொல்கிறார் செய்கிறார் என்று டாக்டருக்கு கவனிக்க டைம் இல்லை. ஆனால் டாக்டரால் மட்டும் உண்மையை சொல்கிறேன்டா, கண்டவன் என்ன சொல்கிறான், என்ன பேசுகிறான், செய்கிறான்ட்டு டாக்டருக்கு கவனிக்கிறதுக்கு நேரமே இல்லை. சரியாக தன் கடமைகளை செய்கிறவர்களுக்கு டைம் இருக்காது. சும்மா சோ காட்டுறவனும் பழி சுமத்துறவனுக்கும் கொள்ளையடிக்கிறவனுக்கும் உருப்படாதவங்களுக்கும் தான் டைமே இருக்கு. சரியா? ஆனால் ஒன்றை மட்டும் விமர்சிப்பவர்கள் புரிந்து கொள்ளுங்கோ, நீங்கள் என்னதான் டாக்டர் மீது பொய்களை பரப்பினாலும் வீண்பழி சொன்னாலும் எத்தனை வழக்கு போட்டாலும் நீங்கள் தான் கரைச்சல் படுவீங்க. சரியா? அலைவியல். சரியா? டாக்டரை காப்பாற்ற மக்கள் கூட்டம் இருக்கு. விழுந்தால் தூக்கி நிமிர்த்த ஆயிரம் கை வந்து கொண்டே இருக்கு. நல்லவங்களை கடவுள் ஒருபோதும் விட மாட்டார். டாக்டர் பக்கம் நீதியை விரும்பும் மக்கள் கூட்டம் இருக்கு. அவரின் வெளிப்படை பேச்சுக்களை கண்டு மனம் குமுறுதோ? எப்படி சமூகத்தில் ஊழல்வாதிகள் இருக்கிறார்களோ அதே போலதான் மே நேர்மையானவர்களும் இந்த பூமியில இருக்கிறார்கள் என்பதை மறக்க வேண்டாம். இந்த முறை இந்த முறை எலெக்ஷன் மட்டும் வரட்டும், நாங்கள் யார், எங்கள் பலம் என்ன, எங்கள் பவர் என்ன என்பதை மற்ற கட்சிகளுக்கு காட்டுவதற்காக காத்திருக்கிறோம். அப்ப தெரியும் நீதியா அநீதியா ஜெயித்ததென்று. சரியா? மற்ற கட்சிகள் அப்படி என்னதான் உங்களுக்கு செய்தவ? ம் சொல்லுங்கோ பாப்பா. நிச்சயமாக இல்லை என்று தான் சொல்லணும். அந்த கட்சிகளை காணவே முடியுதில்லை. ம் குறிப்பிட்டு அரசியல்வாதிகள் என்ன செய்தவை என்று சொல்லுங்கள். அரசியல்வாதிகள் தம் கடமையை செய்யத்தானே வேண்டும். அதற்காகத்தானே நாங்கள் வாக்கு போட்டோம். அர்ப்பணிப்பாக செய்தது என்ன சொல்லுங்கள்? டாக்டரின் தாயை அப்படி இழிவுபடுத்திய கஜேந்திரகுமார் எம்பியை மலடன் என்று சொல்வதில் தப்பு இல்லைத்தானே? தன் தனிப்பட்ட குறைகளை தெரிந்து கூட்டங்களில் அமைதியாக இருக்கலாம் தானே? ம் மலடன் என்றது கெட்ட வார்த்தையா சொல்லுங்கள்? இல்லையே.
பிள்ளை இல்லாதவர்களை தமிழில் மலடு என்று சொல்வார்கள். இதை நாங்கள் படிக்கிற காலத்தில் படித்துத்தானே எல்லாரும் வந்தனாங்க. கஜேந்திரகுமார் எம்பி அப்படி சொல்லுவதும் டாக்டர் மலடு என்று சொல்வதும் ஒன்றா? எல்லாருக்கும் அம்மா என்றால் உயிர் தானே. கொலைகாரனுக்கும் அம்மா உயிர் தான். மொத்தத்தில் அம்மா என்றால் எல்லாரும் தெய்வத்துக்குரிய இடத்தை கொடுத்துத்தான் வைத்திருக்கிறார்கள். அப்படி நிலையில் இன்று டாக்டர் கௌரவ நிலையில் பட்டம் பதவி பெற்றதுக்கு காரணம் அவங்க பெற்றவங்க தான் காரணம், முழு காரணம். இதை மறுப்பதற்கு இல்லை. இந்த காலத்தில் அர்ச்சுனா எம்பி மாதிரி ஒரு பிள்ளை இல்லையே என எத்தனை பத் பெற்றவங்கள் ஏங்கி இருப்பாங்க. ம் அவரை போல குடிவெறி இல்லாமல், வன்முறை இல்லாமல், படிப்பை தவிர வேறு கெட்ட சகவாசங்கள் இல்லாமல், ஊழல்கள் எதுவும் இல்லாமல் ஒரு பிள்ளை இல்லையே என பல தாயுள்ளங்கள் வேண்டியிருக்கும். கோயில் கோயிலாக திரிந்திருக்கும், எத்தனை நேர்த்திகள் வச்சிருக்கும். இதுதான் யதார்த்தம். ஒரு குடும்ப ரீதியிலிருந்து பார்த்தால் விளங்கும். அரசியலை தள்ளிவிட்டு தள்ளி வைத்துவிட்டு கதைப்போம், சரியா? ஒரு அரசியல்வாதி என்றாலே சர்ச்சை, விமர்சனம், அவதூறு எல்லாம் வரும், அதில் சந்தேகமே வேண்டாம். இன்றைய உலகில் ஒரு ஆண் பிள்ளை எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி படித்து பட்டம் பெற வைக்கணும், குடிவெறி பொய் களவு இல்லாமல் வளர்க்க வேண்டும் என்று தாங்கள் விருப்பு வெறுப்புகளை எல்லாம் துறந்து வளர்க்கிறார்கள் பெற்றவர்கள். பெரிய பெரிய பணக்கார வீட்டு பிள்ளைகளும் சரி, ஏழை பிள்ளைகளும் சரி, தங்கள் பிள்ளை படித்து பெரிய பதவியில் இருக்க வேண்டும் என்று தானே ஆசைப்படுவார்கள். பணம் மட்டும் இருந்தால் சரியா? பெற்றவங்களால் நிம்மதியாக இருக்க முடியுமா சொல்லுங்க? பணத்தால் நிம்மதியை வாங்க முடியாது ஒரு நாளும். அப்போ எது பெற்றவங்களுக்கு நிம்மதி தரும் சொல்லுங்க? ஒரு பிள்ளை படித்து பட்டம் பெற்று வேலைக்கு போகும்போது தான் மனமாறுதல் அடையும். மகன் பண்பானவனாக சமூகத்துக்கு உதவும் போது நல்ல வழக்க வழக்கத்துடன் வேலைக்கு போனால் இதைவிட சொர்க்கம் பெற்றவங்களுக்கு ஏது இருக்கா? இல்லை. மற்றவ பிள்ளையை பார்த்து இப்படி படித்து பண்பானவனாக மாற்றிய பெற்றோருக்குத்தான் சாரும். ம என்ன மற்ற பிள்ளையை பார்த்து படிப்பித்து என்ன பண்பை வளர்த்தெடுத்து குணமாக அது கல்யாணம் கட்டி வாழ்கிறத பார்த்து வேலைக்கு போகிறத பார்த்து சமூகம் கொடுக்கும் கௌரவத்தை பார்த்து பெற்றவங்கள்லாம் குளிர்ந்து போவாங்களே. என்ன பெற்றவர்களைத்தான் சமூகம் பாராட்டும். இப்படியான பிள்ளைகளை பெற்றதுக்கு பிள்ளை உணர்ந்து அதுவும் நித்திர முழிச்சு கரைச்சல் பட்டு படித்து படித்தாலும் பெருமை பெற்றவங்களையும் சாரும். அப்படித்தான் டாக்டர் அர்ச்சுனா யார் என பார்க்கும் போதெல்லாம் டாக்டருக்கு எப்படி மரியாதை கொடுக்கிறோம், அதைவிட அதிகமாக அர்ச்சுனாவின் பெற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். இப்போ அவங்க உயிரோடு இல்லாத இருக்கலாம். நாம் எங்கட பிள்ளை போல தான் டாக்டரை பார்க்குறோம். தாய் குலத்துக்கு தான் இதுண்ட வலி புரியும். என்ன மற்றவைக்கு சொன்னால் புரியாது. என்ன இன்றைக்கு தாய் உள்ளங்கள் தாய் குலங்கள் பெற்றவங்கள் எல்லாம் நல்லா இப்படி ஒரு பிள்ளை அர்ச்சுனா டாக்டர் மாதிரி ஒரு பிள்ளை இல்லையேண்டு ஏங்கி கொண்டிருக்கிறான். இது தெரியுமா? நான் வெளிப்படையாக இதுகளை சொல்கிறேன். நானும் ஒரு தாயாக இருக்கிறதால மனம் திறந்து சொல்கிறேன், சரியா? அர்ச்சுனா டாக்டருக்கு தாய் குலங்களின் பெருமளவு ஆசை இருக்குது, அதை யாரும் மறுக்கக்கூடாது. அர்ச்சுனா டாக்டரை எத்தனையோ பேர் பிள்ளையாக பாசத்தை கொட்டுகிறார்கள். ம் யார் நல்லவ கெட்டவ என்று ஒரு தாய்க்கு தெரியும். சீராக பிள்ளை வளர்த்த பெற்றோருக்கு புரியும். ஏனோ பெற்று விட்டு திரிந்து கொள்ளையடித்து திரிகிற வெட்டுக்குத்துல திரிகிற பிள்ளைகளுக்கு இது புரியாது, சரியா? இன்றைக்கு நான் கொஞ்சம் இமோஷனலாக தான் பேசிவிட்டேன் என நினைக்கிறேன். ஏன்னா ஏனன்னா டாக்டர் போல நல்ல டாக்டர் எனக்கண்டா தோணுது. டாக்டர் நல்லதால் முற்றிலும் நூறுக்கு நூறு வீதம் மனச்சாட்சிக்கு சமூகத்துக்கு நாட்டுக்கு நல்லதாக இருக்கிறதாலோ என்னவோ அவர் விமர்சி விமர்சிப்பதற்கு உள்ளாகிறார். என்ன சரியான பாதையில் போய்கொண்டிருக்கிறார். என்ன எத்தனைகளை தாங்கி அவர் பயணித்து கொண்டிருக்கிறாரா? அவற்றை ஆசையும் அவருக்கும் அம்மா அப்பா பக்கத்தில் இருந்து தான் வேலைக்கு போய் வாரத ஊர் பாராட்டி என்னை பெற்றவங்களும் தன்னை பாராட்டணுமென்று சில வழிகளை மனதுக்கு வச்சிருப்பார். நீங்கள் அதையெல்லாம் குத்தி குதறுகிறீர்கள். ஒரு நல்ல மனிதனை அரசியல் செய்ய விடாம இன்றைக்கு பாடப்படுத்துறிய, இது நல்லதுக்கு இல்லை. ஆ உங்களுக்கு குடிச்சு போட்டு திரியணுமோ? பொய் பேசிட்டு திரிஞ்சாதான் உங்களுக்கு பிடிக்குமா? இப்போ நாடு அப்படித்தான் இருக்குது. இப்போ ரெண்டுங்கெல்லாம் படித்து பண்பாக வேலைக்கு போகிற மாதிரி தெரியல. வெட்டுக்குத்து குடிவரியில் இருந்தால் தான் ஜனம் தூக்கி வச்சு கொண்டாடும் போல அப்படி இருக்கு. என்ன செய்கிறதா? ஆ இனி வரும் பிள்ளைகள் எல்லாம் அர்ச்சுனா டாக்டரை போல இருக்கணும் என்று சொல்லித்தான் ஒவ்வொரு தாய்களும் தன் பிள்ளைகளை வளர்க்கினவன். அவர் ஒரு மோட்டிவேஷனாக தான் இப்பத்திய பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். என்ன அர்ச்சுனா டாக்டர் போல் இருக்கணும், படித்து வரணும், எத்தனை பட்டமா. அவர் இன்றைக்கு எவ்வளோ கரைச்சல் பட்டு மருத்துவத்துக்கு படித்து என்ன அவரும் தாய் இல்லாத வலிகளை எல்லாம் மனசுக்கு வச்சிருப்பார். அப்படி இருக்கவும் பெற்றவங்களுக்காக படித்து பட்டம் பெற்று டாக்டரை வைத்தியசாலையிலே நிம்மதியாக இருப்போமென்று தான் அவரும் போனவர். என்ன ஆனால் இந்த சமூகம் விட்டு வச்சதா? அவரை வார்த்தையால் இப்போ வர காயப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். ம் நீங்கள் நினைக்கிறீர்கள் அவரை கல்லெறிஞ்சு விழுத்தலாமண்டு சீல தங்களோட அர அறிவு குறைவான தன்மையால் நினைக்கிறீர்கள் போல. அது யாராலும் முடியாது. அதை மட்டும் நினைச்சு கொள்ளுங்க. கடவுளுடைய அருள் முழுக்க இருக்கு. அவர் வந்து இனத்துவசம் பார்க்குறவரே இல்லை. முஸ்லீம்கண்ட வினச்சியங்க எல்லா இனமும் சம்மதம் என்று பேசுகிறவர் தான் டாக்டர் அர்ச்சுனா. ஆ சில யூடியூபர்ஸ் வந்து சிலட்ட பேரை சொல்லல அவற்றை பட்டம் அவற்றை பதவியல் பட்டங்களை பார்த்து பொறுக்க முடியாமல் துடிக்கிறவர்கள். நான் இப்படி என்று துடித்து கொண்டிருக்கிறீர்கள் அவரை விழுத்தோணுமென்னு. அது நடக்காது. கடவுள் அருள் அவருக்கு இருக்கு. மற்றது நல்ல உள்ளங்களோட ஆசையும் நேர்மையான ஒரு அரசியல்வாதி என்ற வகையிலே அவருக்கு இருக்குது. சரியா? அதை புரிஞ்சு கொள்ளுங்க. அவரை முதலமைச்சராக நாங்கள்லாம் நாக்கணும். அவர் சொல்ல மாட்டார். அவர் நாங்கள் போ வாக்கு போடாட்டி அவர் பேசாமல் தன் பாட்டில் திருப்பியும் வைத்தியசாலையில் அல்லது சகோதரங்களோட போய் வெளிநாட்டில் போய் இருந்துடுவார். கடைசி ஒரு சந்தர்ப்பத்தை கடவுள் தந்திருக்கிறார். இப்போவும் மக்கள் விழித்தெழுந்து இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளாட்டி நாளைக்கு எங்களுக்காக குரல் கொடுக்கறதுக்கு ஒருத்தர் இல்லை. இனி ஒரு அர்ச்சுனா இப்படி வருவாரான்னு கேட்டால் இல்லை. என்ன அவரும் இருக்கிற காலத்தில் அவரும் பாடுபடுறார். தம் மக்களை கொஞ்சமாவது முன்னேற்றி விடுவோம்ண்டு அந்த மனமும் பாடுபடுது. என்ன அது புரியாமல் இருக்கிறீங்களே. ஆ இப்படிலாம் வார்த்தையால் கொற்றியல் ஒரு சிலர் ஆ கொற்றியல் அது பிரச்சனை இல்லை. அது உங்களோட உங்களோட இயலாமையத்தான் அது வெளியில் காட்டுது. சரியா? மற்றும்படி ஒரு பிரச்சனையும் இல்லை. சரியா? உண்மை என்றுமே ஜெயிக்கும். சரியா? உண்மையின் பக்கம் யார் நிற்கிறார்களோ அவர்களின் பக்கம் மக்கள் செல்வோம். இதுதான் நியதி. சரியா? இத்துடன் எனது காணொளியை முடிக்கிறேன். அடுத்த காணொளியில் சந்திப்போம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி செய்ய.